ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்மளுடைய ராசி பலன்கள் சந்திரனை அடிப்படையால் கொண்டு உங்களுக்கு கணிக்கப்பட்டுள்ளது. இது முழுவதும் பாருங்க. டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமையான இன்று டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி பத்து மூணு காலை வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்று ஐம்பத்தி ஒம்பது காலை வரை, பிறகு மகம். யோகம் வைத்ருதி ஆறு முப்பத்தி மூணு இரு மாலை வரை, அதன் பின் விஸ்கம்பம். கரணம் பாலவம் பத்து மூணு காலை வரை, பிறகு கவுளவம் பத்து இருபது இரவு வரை, பிறகு சைத்துளை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை. கௌரி நலம் நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் வரை. மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரம். இன்னைக்கு கரணம் மூணு மணிலேருந்து நாலரை மணி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி நாலுக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன், தனசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு அவரவர் விஷயங்கள்ல குரு லக்னமா இருக்காங்க. குரு லக்னமாக இருக்கிறவங்களும் குரு ராசியா கொண்டவங்க தனசு மீன ராசி, தனசு லக்னம் மீன லக்னம் உடையவர்கள இன்னைக்கு வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர்றது வாழ்க்கையில மிக சிறந்த நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. வியாழக்கிழமை பொதுவாகவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அரிதா சில பேர் வந்து குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறாங்க, சில பேர் சாய்பாபாவை கும்பிடுறாங்க. சாய்பாபாவையும் நீங்க கும்பிடலாம். குருவோடைய காரகத்துவத்துல குருவா ஏற்று வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இன்னைக்கு திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை, சுவாமிமலை ஸ்ரீ முருககுரங் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். அதனால இன்னைக்கு வியாழக்கிழமையில திருச்செந்தூர் முருகனை, குரு ஸ்தலமான திருச்செந்தூருக்கு முருகனை வழிபடுறதும் மனதார வழிபடுறதும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தி விடும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சுப செலவா அதை மாத்திக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அதே மாதிரி உங்களுடைய செலவுகள் ஆடம்பர செலவுகளாக உங்களுக்கு தவிர்த்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இன்னைக்கு உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க, அதோடைய தாக்கங்கள் உங்களுக்கு நிறைந்ததாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ஆதாயத்தை, லாபங்களை தேடக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுடைய செயல் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் சேரக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வரவுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. தன பிராப்தம் இருக்கும். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி ரிஷபராசிக்காரங்க இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு உத்தியோகத்திலையும் குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிமுக்கியத்துவமான நாளாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்க மாலை வேளைகளில் சுக்கிர வழிபாடு பண்றது, மகாலட்சுமி வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் செய்தொழிலில் அதிகமான தன வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் குழந்தைங்களால் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்க செய்தொழிலில் நல்ல ஒரு பாக்கியங்களும் வரவு செலவு கணக்கும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அது செயல்படக்கூடியதாகவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருள் வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்றது இன்னைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது உங்களுக்கு திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க இன்னைக்கு தடை தாமதங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. எல்லா விஷயத்தையும் நூறு முறை யோசிச்சு ஒரு பணிகளை ஈடுபடுங்க. முன்னோர்களுடைய ஆதரவு, உங்களுடைய மூத்த மூதாதையர்களுடைய ஆதரவு, அன்பு கிடைக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு உங்களுக்கு செய்தொழில நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீங்கள் செயல்படுவீர்கள். சுகபோக வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளை கடவுள் கொடுக்க காத்திருக்கிறார். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபேவரான நாள் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்க அனைத்து துறையில் உள்ளவங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக நரசிங்க பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய நாள். லக்ஸூரியஸ் கம்ஃபர்டபுள் பாயிண்ட்டுக்கு போவீங்க. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு பெருமாள் வழிபாடு நல்லதாக. துலாம் ராசிக்காரங்க பெருமை மிகுந்த நல்ல நாள். உங்களை பற்றி நிறைய பேர் செல்வாக்கு சொல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும், மதிப்பு கூடக்கூடிய நாளாக, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு வெற்றிகளை உங்கள் குடும்பத்தில் கலை நிகழ்ச்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து நடத்துவீங்க. உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அதிக அளவில் உங்களுடைய போற்றுதலுக்குரிய ஒரு நல்ல விஷயங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். துலாம் என்றைக்குமே ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது நல்லா பண்ணுவாங்க. அது மாதிரி நல்லவங்க கெட்டவங்களை பார்த்து தான் பழகுவாங்க. அதனால துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க வழிபாடாக சுக்கிர வழிபாடு பண்ணுறது நன்மைகளை ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க நலம் அதிகரிக்கும், மனநலம் உடல் நலம் அப்படிங்கிறது தேடி வரும். இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டத்துக்கு சந்திராஷ்டமம் முடியுது, முடிஞ்சிச்சு. அப்போது ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை செய்தொழில யோகத்தை கொடுக்கும். நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்களும், இடப்பெயர்ச்சி, பொருள் விரயம் இருந்தாலும் அதன் மூலியமாக நன்மைகளும் ஏற்பட்டிருக்கும். விருச்சிகராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லதை கொடுக்கும். தனுசு ராசி புகழ் கூடக்கூடிய நாள் இருந்தாலும் மூல நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள்னால அவங்க கவனமா இருக்கணும். புது முயற்சிகளை தவிர்க்கணும். புது விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் தானே இன்னைக்கு, அதனால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பொறுமை, நிதானம், எச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறது அவசியம். அதன் மீறி நீங்க ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற புகழ்ச்சிக்குரிய இடத்துல நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு குரு வழிபாடு பண்றது தட்சிணாமூர்த்தியோ இல்லை சாய்பாபாவை நீங்க வழிபடும் போது நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு பேர் போனாலும் உழைப்பு உழைத்தே வெற்றி பெறக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. இந்த உழைப்புக்கு தகுந்த லாபங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள், மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல நாளா இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு செய்தொழில நன்மை, பட்டம், புகழ், பதவி அப்படிங்கிறது தேடி வரும். மகரம் சிகரத்தை நோக்கி என்னைக்கும் இருக்கும். மகரம் திருமணமானவர்கள் ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். ஏழரை முடிய போகிறது, அதுவே பெரும் மகிழ்ச்சி, பெரும் மு ஒரு முதிர்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். எதை செய்யக்கூடாது எதை செய்யணுங்கிறத புரிய வைக்கும். இந்த மகர ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு பண்றதும், சனி ரூபத்துல உள்ளக்கூடிய நவர நவகிரகத்துல முக்கியமான தெய்வமான சனி பகவானை இங்கே வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய நன்மை. இன்னைக்கு வியாழக்கிழமை குருவுடைய பார்வை, குரு ஸ்தலங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, சிவஸ்தலங்களுக்கு சென்றாலும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்லது. இதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு அத்துணை நன்மையும் இந்த குருவானவர் கொடுக்க காத்திருக்கிறார். கும்பராசிக்காரங்க உதவி, பெரும் உதவி, பெரிய எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். லாபங்கள் ஈட்டக்கூடியதாகவும் தொழிலில் நல்ல மாற்றங்களும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக உண்டாகும். அனைத்து துறையிலுமே ஒரு சாதகமான பலன் அப்படிங்கிறது ஏற்படுத்திவிடும். மிகப்பெரிய ஒரு உச்சாணி அப்படிங்கிறத இது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். மீனராசிக்காரங்க அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். தடை தாமதங்கள் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு நோக்கி வரக்கூடிய நாளாக இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு முதிர்ச்சியான பயணத்தை கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற பிளான் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை சாதிக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் பயணங்களால் சிறு சிறு தொந்தரவுகள், சிறு பயணங்கள், வெகு தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மீனராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. நிறைய இடத்துக்கு உங்களுடைய பட்டம் பதவி புகழ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டே தான் இருப்பீங்க. அது ஒரு பிராப்தம்னு வச்சுக்கோங்களேன். அது இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். செய்தொழிலில் நன்மை, உத்தியோகத்தில் மேன்மை, குடும்பத்தில் சிறு சிறு மன உளைச்சல்கள் இருந்தாலும் அதை தவிர்த்து வந்து நல்லபடியான உறவுகளை ஒரு கம்யூனிகேட் பண்ணுறது, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது மீனராசிக்கு நிகர் மீனராசி. அதனால் மீனராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல பலன்களே இந்த காலம் ஏற்படும். ஏழரை சனியாக இருந்தாலும் தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு கொள்றவங்களுக்கு பெரிய கெடுதல்கள் நடக்காது. விநாயகரை வழிபடுறதும் ஆஞ்சநேயர் வழிபடுறதும் பொதுவான நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலன்களும் கொடுக்க வேண்டும் என்று என் பிரம்மன் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.